Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அப்புறம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு chicken varuval ரெசிபி தாங்க. எளிமையாக பண்ணிடலாம், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திக்கலாங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான்வெஜ் செய்கிறதுக்கு முடிஞ்ச அளவு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா சோம்பு சேர்த்துக்கலாங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறமா அந்த வாசனை பட்டை, கிராம்பு அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அது இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்ல பெரிய சைஸில் உள்ள வெங்காயமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கிடையில் வந்து ஒரே ஒரு 3 காஞ்ச மிளகா உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் நல்ல பெரிய சைஸில் உள்ள வெங்காயமாக நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. மிளகாய் நல்லா கூட மட்டும் போட்டுக்கிட்டால் நல்லா காரமாக இருக்குங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு ஒரு 50% வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதோட பச்சை மணமெல்லாம் போனதுக்கப்புறமா நான் இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து chicken நல்லா அலசிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சிக்கனை போட்டுட்டு இந்த வெங்காயம் அந்த எல்லாத்து கூட சேர்த்து நல்லா உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இந்த சிக்கனே வந்து நல்லா வதங்கும் போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லாவே வெந்து வரும். அதனால் நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாங்க. தக்காளியெல்லாம் எதுவும் வேண்டாங்க. இதே மட்டும் வெங்காயம் வெறும் இந்த மிளகா கருவேப்பிலை இது மட்டும் தாங்க இன்றைக்கி போட்டு நம்ம பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. மூடியை போட்டு இது வந்து நல்லா வேக விட்டு ஒரு 50% நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் விட்டு அது நல்லாவே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்தாச்சு. இன்னுமே நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி சூப்பராக வேக வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த எண்ணெய் கூட சேர்த்து நல்லா வெந்து வரும்போது ரொம்ப ரொம்ப எம்மியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கிராமத்துலலாம் இந்த மாதிரி நல்லா உப்பு கறி மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா ஈவனாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு திரும்பவும் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது வந்து நல்லா வெந்து வரட்டும். அதே சமயத்தில் அந்த chicken மசாலாவோட பச்சை மணமும் போய் வரட்டுங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக ஃப்ளேவருக்காக மட்டும்தாங்க, அதனால் ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். கம்மியான அளவுக்கு மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை நல்லா வேக விட்டுக்கலாங்க. இன்னுமே நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா அழகாக வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஜீரகத்தை பொடி பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறமா மிளகை பொடி பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன். இந்த மிளகு தான் நம்மளுக்கு காரம், மிளகு அந்த வத்தல், இந்த காஞ்ச மிளகாய், இது மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து காரமே. அதனால் போட்டுட்டு நல்லா வந்து நல்ல ஃப்ளேமை ஹை பண்ணிவிட்டு அப்படியே சுருள சுருள கிண்டி விட்டுட்டா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதோட வாசமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் அதை விட அட்டகாசமாக இருக்கும். அந்த மிளகோட காரம் அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக உள்ளே இறங்குங்க. நல்லா சளியெல்லாம் பிடிச்சிருக்கவங்க சாப்பிட்டிங்கன்னா அப்படியே உடனே வந்து அந்த சளியெல்லாம் சரியாகி ரொம்ப ரொம்ப அருமையாக நமக்கு ரெக்யூர் ஆயிரும். அதே சமயத்தில் ஒரு ரசம் மட்டும் இருந்தால் போதுங்க. ரசத்தை வச்சு இது சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் டேஸ்ட், ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் போல் நறுக்கின மல்லி இலைகளையும் மேலாப்பில் தூவிட்டு அதையும் அப்படியே ஒரு புரட்டு இப்படி ஒரு புரட்டுமா புரட்டிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமானபடி நீங்கள் சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான chicken varuval அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலா கூட அந்த chicken எடுத்து அப்படியே சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி எளிமையான ஈஸியான chicken varuval ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த மண் சட்டியில் முடிஞ்ச ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.